வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் Tamil Eligibility Test நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பேப்பர் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. சுடர் விளக்கு டேஸ் தூண்டுகோல் வேண்டும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆனாலும். சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேண்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இருபொருள் தருக. தலை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதன்மை சிரம். தலை முதன்மை சிரம். இருபொருள் தருக. நிறை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சால்பு எடை. நிறை சால்பு எடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் வந்து கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுகின்றன. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் பாளையங்கோட்டை. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் பாளையங்கோட்டை. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? திருநெல்வேலி. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? திருநெல்வேலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாளையங்கோட்டை தாமிரபரணி ஆற்றின் டேஸ் கரையில் அமைந்துள்ளது. கிழக்கு. பாளையங்கோட்டை தாமிரபரணி ஆற்றின் டேஸ் கரையில் அமைந்துள்ளது. கிழக்கு. பாளையங்கோட்டையில் அதிக அளவு இருப்பவை கல்வி நிலையங்கள். பாளையங்கோட்டையில் அதிக அளவு இருப்பவை கல்வி நிலையங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும். இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்பொருள் பொருத்துக. அழுவம் வங்கம் பெயர் திரிச்சொல். அழுவம் வங்கம் பெயர் திரிச்சொல். இயம்பினான் பயின்றால் வினை திரிச்சொல். இயம்பினால் பயின்றால் வினை திரிச்சொல். அன்னமான இடைத்திரிச்சொல். அன்னமான இடைத்திரிச்சொல். கூர்கலி உரி திரிச்சொல். கூர்கலி உரி திரிச்சொல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நாலு மூணு ரெண்டு ஒன்று. சொல்பொருள் பொருத்துக. தீர்வன நீங்குபவை. உவசமம் அடங்கியிருத்தல். ஓர்தல் நல்லறிவு. திறந்தன தன்மையுடையன. தீர்வன நீங்குபவை. உவசமம் அடங்கியிருத்தல். ஓர்தல் நல்லறிவு. திறந்தன தன்மையுடையன. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மூணு நாலு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம் எனும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும். இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்தெழுதுக. பா பாக்கள் ஈ ஈக்கள். இது ரெண்டும் தான் சரி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆ ஆ. கா காக்கள் மடு மடுக்கள்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வராது. இதில் பா பாக்கள் ஈ ஈக்கள் இது ரெண்டும் தான் சரி.
இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆ ஆ. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆடிட்டர் பட்டய கணக்கர். ஆடிட்டர் பட்டய கணக்கர். கூற்று காரணம் சரியா தவறா கூறுக. கூற்று: இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. காரணம்: காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது. இந்தியா பார்த்தீங்கன்னா நான்காவது இடம் தான் வரும், ஆனால் முதலிடம்னு கொடுத்துருக்காங்க, அதனால் காரணம் தவறு. கூற்று சரி, காரணம் தவறு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணம் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறா கூறுக. கூற்று: ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் நாற்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. காரணம்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த இந்நூல் பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி ஒரு கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று சரி, காரணம் சரி. கூற்று காரணம் ரெண்டுமே சரி. பின்வருவனவற்றை சரியான வினை மரபோடு இணைத்து எழுதுக. இதில் என்னென்னா முடை. இதுக்கான ஆன்சர் கூடை முடை. முடைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆப்ஷன் டி கூடை முடை, கூடை முடை அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. ஒலி மரபு. அகவும், இது எதுக்கு வரும்னா மயில் அகவும். குயில் வந்து கூவும், மயில் தான் அகவும், புறா குணுகும், கிளி வந்து பேசும் அல்லது கொஞ்சம்னு வரும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மயில் அகவும். சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை ஏனெனில். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஏனெனில். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஸ் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மேலும். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. மரம் கூட்டல் வேர் மரவேர். மரம் கூட்டல் வேர் மரவேர். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. நாட்டுப்புறம் கூட்டல் பாடல் நாட்டுப்புற பாடல். நாட்டுப்புறம் கூட்டல் பாடல் நாட்டுப்புற பாடல். பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிந்தெழுதுக. இன்னைக்கு காத்தால காப்பி குடித்தேன். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி இன்றைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன். இன்றைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிறுத்தற்குறிகளை அறிதல். எது சரியானது? ஓ என்னை அறியாமல் தூங்கிவிட்டேனா தூங்கிவிட்டோனோ விட்டேனோ. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓ, இங்கேயும் உணர்ச்சி குறி வரணும். என்னை அறியாமல் தூங்கிவிட்டேனோ, இங்கே கேள்விக்குறி. இதுதான் சரி, ஆப்ஷன் ஏ தான் சரி. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. மயிலாப்பூர் மயிலை. மயிலாப்பூர் மயிலை.
ஊர் பெயரின் மருவை எழுதுக. தஞ்சாவூர் தஞ்சை. தஞ்சாவூர் தஞ்சை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெழுதுக. ஒஞ்சி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று. ஒஞ்சி ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு ஆடத் தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கலைச்சொல்லின் பொருளை அறிந்து பொருத்துக. டிசீஸ் நோய், சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, ஜீன் மரபணு, அலர்ஜி ஒவ்வாமை. டிசீஸ் நோய், சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, ஜீன் மரபணு, அலர்ஜி ஒவ்வாமை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாலு மூணு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. லீடர்ஷிப் தலைமை பண்பு. லீடர்ஷிப் தலைமை பண்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செயப்பாட்டு வினை தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பத்திரம் பதிவு செய்யப்பட்டது. பத்திரம் பதிவு செய்யப்பட்டது, இதுதான் செயப்பாட்டு வினை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பதவியை விட்டு நீங்கினான். பதவியை விட்டு நீங்கினான். விடைக்கேற்ற வினா அமைக்க. அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அரசுக்கு தவறாமல் என்ன செலுத்த வேண்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கவிதை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்கள் முறையாக ஒழுங்கமைக்கப்பட்ட தொடரை கண்டறிக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. இதுக்கான answer option A. Next question, சரியான தொடர் எது கண்டறிந்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டே இருக்கிறான். மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டே இருக்கிறான். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். அகர வரிசைப்படுத்துக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி உயிர் எளிமை ஏது ஒழுக்கம். உயிர் எளிமை ஏது ஒழுக்கம். வேர்ச்சொல்லுக்குரிய வினையாளனியின் பெயர் காண்க. தா. இதுக்கான வினையாளனியின் பெயர் தந்தவன். தா தந்தவன். பண் எனும் சொல்லுக்கு இணையற்ற சொல் எது? பனி. இதில் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண் அப்படின்னா இசை, பாடல், ஓசை இதெல்லாமே வரும். ஆனால் பனி அப்படிங்கிறது மட்டும் இதுக்கான இணைச்சொல் கிடையாது. ஸோ இதுதான் பொருந்தாதது. பண் எனும் சொல்லுக்கு இணையற்ற சொல் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி பனி. மற்றபடி பண் அப்படின்னா இசை, பாடல், ஓசை இதெல்லாம் வரும். பொருளை புரிந்து கொண்டு தொடரை நிறைவு செய்க. நிலத்துக்கடியில் கிடைக்கும் டேஸ் யாவும் அரசுக்கே சொந்தம். அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி புதையல். நிலத்துக்கடியில் கிடைக்கும் புதையல் யாவும் அரசுக்கே சொந்தம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பூ டேஸ் வீசும் மனம். பூ மனம் வீசும். ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் அறிக.
இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி வனவியல் ஃபாரஸ்ட்ரி. வனவியல் ஃபாரஸ்ட்ரி. வன பாதுகாவலர் அப்படின்னா ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் அப்படின்னு வரும். ஆனால் வைல்டு அனிமல்ஸ்னு கொடுத்துருக்காங்க. வனவிலங்குகள் அப்படின்னா தான் வைல்டு அனிமல்ஸ். காடு அப்படின்னா ஜங்கிள். ஸோ இதெல்லாம் மாற்றி கொடுத்துருக்காங்க. இங்கே கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் டி வனவியல் ஃபாரஸ்ட்ரி. சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆந்தை அலறும். ஆந்தை அலறும். பொருந்தா சொல்லை கண்டறிக. ஊழி அப்படின்னா உலகம்னு கொடுத்துருக்காங்க. ஊழி அப்படின்னா யுகம். ஊழி அப்படின்னா யுகம்னு வரணும். ஸோ இதுதான் பொருந்தாதது. மற்றபடி கிணறு, கேணி, சித்தம், உள்ளம், ஆழி, கடல் இதெல்லாம் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. உரிச்சொல் அல்லாதது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சில. உரிச்சொல் அல்லாதது சில. இதில் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா தட, சால, தவ இதெல்லாம் உரிச்சொற்கள். இடம் வகை அறிந்து பொருந்தா சொல்லை எழுதுக. இதில் வந்து பொருந்தாதது ஆப்ஷன் டி அவர். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்மை கொடுத்துருக்காங்க. யான், யாம், யாங்கள் இதெல்லாம் தன்மை பெயர்கள். அவர் அப்படிங்கிறது படற்கை. ஸோ இதுதான் பொருந்தாது. அருகுற எனும் சொல்லின் எதிர்ச்சொல் தருக. தொலைவில். அருகுற அப்படின்னா அருகில் அப்படின்னு அர்த்தம். இது எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் தொலைவில். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் எழுதுக. இதழ். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாளிதழ் உதடு. இதழ், நாளிதழ், உதடு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தன்மை. குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஆப்ஷன் ஏ தன்மை. சரியான இணைப்புச் சொல். எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும் டேஸ் தமிழ் மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக. சரியான இணைப்புச் சொல் கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அதனால். உலகம் சூ எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும், அதனால் தமிழ் மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக. நெக்ஸ்ட் கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பொலி போலி. பொலி அப்படின்னா அழகு, போலி அப்படின்னா சமை சாயல். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பொலி போலி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பொலி அப்படின்னா அழகு, போலி அப்படின்னா சாயல். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பெரு பேரு. பெரு அப்படின்னா பெரிய, பேரு அப்படின்னா பெயர். பெரு பெரிய, பேரு பெயர். சொற்களின் கூட்ட பெயர்களை கண்டுபிடித்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பழக்குலை. பழக்குலை. சொல்லி கூட்ட பெயரை கண்டுபிடித்தெழுதுக. ஆட்டு மந்தை. ஆட்டு மந்தை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அன்னம்மையாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் வரவேற்றான், வரவேற்றன, வரவேற்கின்றன இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் ஏ தான். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆகி ஆனது என்கிறார். ஏழை பார்த்தீங்கன்னா ஆனது என்றான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இது வந்து தொல்காப்பியர் அப்படின்னா உயர் உயர்வாக சொல்லணும். அர்விகுதி வந்தால் அர்தா வரணும். அதுபடி இதுக்கு பி தான் சரி, ஏ வராது. அப்புறம் தொல்காப்பியம் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்பார், இதுவும் தப்பு. என்கிறது டியில் பார்த்தீங்கன்னா என்கிறது அப்படிங்கிறதும் தப்பு. இதில் கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் பி தான். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்தி கொண்டு ஓடினர். இதுதான் சரி. கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்தி கொண்டு ஓடினர், முந்தி கொண்டு ஓடினார்கள். இங்கே அர்விகுதி வந்ததுனால இங்கேயும் அர்விகுதி தான் வரணும். கல் விகுதி வந்தால் தான் கல் விகுதி வரும். அதுபடி ஏ வராது. அப்புறம் ஓடினான் ஓடியது இதுவும் வராது. இங்கே கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல் பொருள் பொறுத்துக. வித்து விதை களை வேண்டாத செடி ஈன பெற நிலன் நிலம். வித்து விதை களை வேண்டாத செடி ஈன பெற நிலன் நிலம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டு நாலு ஒன்று மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை எடு தேர்ந்தெடுக்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும். ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும். பிழை திருத்துதல். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இதுக்கு ஆப்ஷன் பி தான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். யாண்டு என்ற சொல்லின் பொருள் எங்கு? யாண்டு எங்கு? பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். உரு என்ற சொல்லின் பொருள் அழகு. உரு என்ற சொல்லின் பொருள் அழகு. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். கிளை என்ற பொருளை கொண்ட சொல் கொம்பு. கிளை என்ற பொருளை கொண்ட சொல் கொம்பு. தவறான இணையை தேர்ந்தெடுக்க. இதுக்கு தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி நவீன இலக்கியம் ஃபோல்க் லிட்ரேச்சர்னு கொடுத்துருக்காங்க. நவீன இலக்கியம் மாடர்ன் லிட்ரேச்சர்னு வரும். ஃபோல்க் லிட்ரேச்சர் அப்படின்னா நாட்டுப்புற இலக்கியம் தான் வரும். ஸோ இதுதான் தவறு. மற்றபடி செவ்விலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர், காப்பிய இலக்கியம் எபிக் லிட்ரேச்சர், பத் பக்தி இலக்கியம் டிவோஷனல் லிட்ரேச்சர் இதெல்லாம் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. வெள்ளம் வெள்ளம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இனிப்பு ஓடும் நீர். இந்த அதாவது வகர லகரம் இது பார்த்தீங்கன்னா இனிப்பு, நகர லகரம் பார்த்தீங்கன்னா ஓடும் நீர். வெள்ளம் வெள்ளம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இனிப்பு ஓ இனிப்பு ஓடும் நீர். ஒரு பொருள் தரும் இரு சொற்களை தேர்ந்தெடுக்க. மாலை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பூமாலை மாலை பொழுது. மாலை பூமாலை மாலை பொழுது. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வாடை காற்று. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை காற்று. வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை காற்று. சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. உன் வீடு டேஸ் அமைந்துள்ளது எங்கே அமைந்துள்ளது? உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? நாயன்மார்கள் டேஸ் பேர் எத்தனை? நாயன்மார்கள் எத்தனை பேர்? பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. முருகன் வந்தான் இறந்த காலம். முருகன் வந்தான் இறந்த காலம்.
எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வாருங்கள் சுவாமி வாருங்கள். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்க சாமி வாங்க, வாருங்க சாமி வாருங்க, வாங்கள் சாமி வாருங்கள், இதெல்லாமே வராது. இதுக்கு பி தான் சரி. ஆப்ஷன் பி வாருங்கள் சாமி வாருங்கள். சரியான பேச்சு வழக்கு தொடரை கண் காண்க. இதில் வந்து பேச்சு வழக்கு தான் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி இதா எழுப்புறேன், இதா எழுப்புறேன், இதுதான் சரி. இதோ எழுப்புகிறேன், இதோ எழுப்புகின்றேன், இதோ எழும் எழும்புகின்றான், இதெல்லாமே எழுத்து வழக்கு. இதில் பேச்சு வழக்கு ஆப்ஷன் பி இதோ எழுப்புறேன். சரியான நிறுத்தற்குறிகள் இட்ட தொடரை கண்டறிக. யாழினி நிலாவிடம் நாளை போகலாம் என்று கூறினாள். இது பார்த்தீங்கன்னா அயற்கூற்று. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி யாழினி நிலாவிடம் நாளை சென்னைக்கு போகலாம் என்று கூறினாள். இரட்டை மேற்கோள் குறி வந்து இங்கே நாளை இங்கே ஆரம்பித்து போகலாம் கிட்ட முடியணும். இதுக்கு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி. சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. சேரர்களின் பட்ட பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கன. இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ சேரர்களின் பட்ட பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கன. ஆப்ஷன் ஏ தான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. எரடு. இதுக்கான answer option B sorry option A இரண்டு. எரடு இரண்டு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. வாலண்டியர் தன்னார்வலர், வாலண்டியர் தன்னார்வலர், இதுதான் சரி. சோசியல் ரீஃபார்மர் அப்படின்னா சமூக போராளின்னு கொடுத்துருக்காங்க. சமூக சீர்திருத்தவாதி அப்படின்னு வரும். சென்டென்ஸ் அப்படின்னா பதிவிறக்கம்னு கொடுத்துருக்காங்க. டவுன்லோட்னா தான் பதிவிறக்கம். சென்டென்ஸ் அப்படின்னா சொற்றொடர். மிசைல் அப்படின்னா ஏவுகணை, ஆனால் கடல் மயில்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே சரியாக இருக்கிறது வாலண்டியர் தன்னார்வலர். நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு நான் எழுதுவேன் என்று கூறுவது எவ்வகை விடை? இனமொழி விடை. நீ படித்தாயா என்று வினவிய போது நீயே படி என்று கூறுவது ஏவல் விடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், உவமைகளால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். குன்றேறி யானை போர் கண்டற்றால் எனும் திருக்குறள் கூறும் உவமை பொருள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தன் கையில் பொருள் கொண்டு ஒரு செயலை செய்வது. குன்றேறி யானை போர் கண்டற்றால் அப்படின்னா தன் கையில் ஒரு பொருளை கொண்டு ஒரு செயலை செய்வது. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று திருக்குறள். உவமை கூறும் பொருளை காண்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்து காணப்படுவது. ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்து காணப்படுவது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல உவமை கூறும் பொருளை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பொறுத்து கொள்ளுதல். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொறுத்து கொள்ளுதல். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கவிதா பாடம் படித்தால் தன்வினை. கவிதா பாடம் படித்தால் தன்வினை. விடைக்கேற்ற வினா அமைக்க. ஆறு அறிவுடைய மனிதர்களை உயர்திணை என்பர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ யாரை உயர்திணை என்பர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசை காண்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அந்நியர், அரிது, இரவலர், ஈதல்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து. பணிந்து அப்படின்னா அடங்கி, பணித்து அப்படின்னா கட்டளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகரவரிசையில் எழுதுக. தேனி தையல் பூனை மான். தேனி தையல் பூனை மான். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் பெயர் சொற்களை அகரவரிசையில் எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஆசிரியர், பழம், மனிதன், மாணவன். நட வேர் சொல்லை வினைமுற்றாக தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நடந்தான். நட நடந்தான். வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் காண்க. பொறு பொறுத்தார். பொறு பொறுத்தார். வேர் சொல்லின் தொழிற்பெயர் காண்க. கொடு கொடுத்தல். கொடு கொடுத்தல். சாந்தம் என்பதன் எதிர்ச்சொல் எது? கோபம். சாந்தம் என்பதன் எதிர்ச்சொல் கோபம். பீடு எனும் சொல்லின் எதிர்ச்சொல் இழிவு. பீடு அப்படின்னா சிறப்பு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கான எதிர்ச்சொல் இழிவு. மூச்சடக்கி எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூச்சு கூட்டல் அடக்கி. மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. நெக்ஸ்ட் கொஸ்டின், செம்பயிர் பிரித்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ செம்மை கூட்டல் பயிர். செம்மை கூட்டல் பயிர். சொல்லை பிரித்தெழுதுக. பிரித்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பிரித்து கூட்டல் எழுதுக. பிரித்து கூட்டல் எழுதுக. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கிராஃப்ட்ஸ் கைவினை பொருள்கள். கிராஃப்ட்ஸ் கைவினை பொருள்கள். கலைச்சொல் அறிக. வாட்ஸ்அப் புலனம். வாட்ஸ்அப் புலனம். சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. பாலை குடித்துவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாலை குடித்துவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள். மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. மரத்தில் குயில் கூவி கொண்டிருந்தது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மரத்தில் குயில் கூவி கொண்டிருந்தது. ஏல பார்த்தீங்கன்னா குயில் கரைந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சி பியில் குயில் அலறின்னு கொடுத்துருக்காங்க. டியில் குயில் கத்தின்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வராது. இதுக்கு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி மரத்தில் குயில் கூவி கொண்டிருந்தது. இதுதான் சரி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. இந்த வீடியோவில் ஒரு நூறு கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.